ஸ்ரீமாத்ரே நமக. திருப்புகழ் பாடல் முப்பத்தி ஒன்பது, சிறுவாபுரி பதிகம். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ் மீற அருளாலே. அந்தரியோடுடனாட சங்கரன மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளு மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளபேறு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானு இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர் தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வரை இகல் சாடு பொன்பரவு கதிர் வீச வடிவேலா. தண்டரல மணி மார்ப செம்பொனெழில் செறி ரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. மைந்து மயிலுடனாடி வரவேணும் தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.